எங்கள் உயிர் தாயே நீ இங்கு வாயேன் குறைகளை கேட்டுக்கம்மா. அம்மா எங்கள் உயிர் தாயே நீ இங்கு வாயேன் குறைகளை கேட்டுக்கம்மா. எங்கள் குறைகளை கேட்டுக்கம்மா. சிந்தனை சேதாரம் இல்லாமல் எங்களை என்றும் நீயும் காத்திடம்மா. எள்ளுக்காய் முனையளவு என்றுமே குறையாமல் நல்லவளை காத்திடம்மா. அம்மா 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 எங்கள் உயிர் தாயே நீ இங்கு வாயேன் குறைகளை கேட்டுக்கம்மா. எங்கள் குறைகளை கேட்டுக்கம்மா. வானத்திற்கு கீழிருந்து மின்னலுக்கும் இடிக்கும் அஞ்சி அஞ்சி வாழ்வது போல் இனியும் வேண்டாம் உன்னை துணை என கொண்டோம் ஓடிவா மலை மகளே. அம்மா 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 எங்கள் உயிர் தாயே நீ இங்கு வாயேன் குறைகளை கேட்டுக்கம்மா. அம்மா எங்கள் உயிர் தாயே நீ இங்கு வாயேன் குறைகளை கேட்டுக்கம்மா. எங்கள் குறைகளை கேட்டுக்கம்மா.